ஆல்ரெடி ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீம்ல எழுபத்தெட்டு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. இதுல புதுசா இது வேறயா இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீமு என்ன மாதிரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதனால ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே நொந்து போயிருக்காங்க. என்னப்பா ஸ்ரீலங்கா குரூப் ஸ்டேஜ்ல வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே விரக்தியில வந்திருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல அவங்க கோபம் அடைகிற மாதிரி ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் நியூஸ்ல வந்து ஒரு சில நியூஸ் வர ஆரம்பிச்சிருக்குங்க. என்னன்னா, T twenty world cup start ஆகும்போது ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து ஹோட்டல்ல சரக்கு அடிச்சுட்டு போய் இவங்க வந்து விளையாண்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, இந்த மாதிரி சரக்கு அடிச்சு விளையாண்டனால தான் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்களோ, அதனால தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக விளையாடும் போது ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லையோன்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறிடுச்சுங்க. இதனால நிறைய பேர் வந்து ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீமை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு cricket டீம் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மாதிரி பெரிய டோர்னமெண்ட் விளையாடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சரக்கு பார்ட்டியெல்லாம் வந்து கலந்துக்கலாமா, இது பெரிய தவறு இல்லையா, என்னதான் இருந்தாலும் இவங்க பண்ணது தப்புன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீமை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து பொய் தகவலை வேணும்னே வந்து பரப்புறாங்க, ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஒன்றும் அப்படி ஒன்றும் சரக்கு பார்ட்டியெல்லாம் வந்து ஈடுபடவே இல்லை, வேணும்னே ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீமோட பேரை வந்து டேமேஜ் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு நெகட்டிவை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி பொய்யான நியூஸை வந்து பரப்பிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு இந்த நியூஸை யாருமே நம்பாதீங்கன்னு சொல்லி இது மாதிரி அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்கங்க. இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தவறான நியூஸை பரப்புனாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும், இந்த ஒரு நியூஸை மாத்தி ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் அப்படிலாம் வந்து பண்ணல, பொய்யான தகவலை வந்து பரப்பிட்டோம்னு சொல்லி இந்த ஒரு நியூஸை வந்து மாத்தியே ஆகணும், இல்லைன்னா சும்மா விட மாட்டோம், இந்த மாதிரி இஷ்டத்துக்கு ஆதாரம் இல்லாம நீங்க பாட்டுக்கு நியூஸை போடுவீங்க, நாங்க வந்து சும்மா விடணுமா, அதனால இந்த விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லி ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு வந்து இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. உண்மையிலே ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீம் வந்து இப்ப ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருக்காங்க. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அவங்க கப்படிக்கலனா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டஃப் கொடுத்து விளையாண்டுருந்தா கூட ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனா குரூப் ஸ்டேஜ்லேயே ஸ்ரீலங்கா போனதுதான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா ஒரு காலத்துல ஸ்ரீலங்கா எப்படி இருந்த டீமு, ஸ்ரீலங்கா கூட விளையாடுறதுக்கு மற்ற டீம் எல்லாருமே பயப்படுவாங்க. ஆசியா லெவல்ல ஸ்ரீலங்கா பெரிய டீமா வந்திருந்தாங்க. ஆனா இப்ப ஸ்ரீலங்காவோட நிலைமை எப்படி ஆயிப்போச்சுன்னா, ஸ்ரீலங்காவை முந்தி ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்லாம் வந்து மேல வந்துட்டாங்க, ஸ்ரீலங்கா வந்து பின்னுக்கு போயிட்டாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சீரியஸா எடுத்துக்கிட்டு அவங்களோட டீமை வந்து ரீபில்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீமுக்கு எல்லாமே நல்லா வந்திருக்கு, ஆனால் ஒரு கோஆர்டினேஷன் மட்டும்தான் வந்து மிஸ் ஆகுது. அதனால இனிமேல் வரப்போகிற மேட்ச்ல குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக சீரீஸ் வந்து விளையாடும் போது அந்த ஒரு சீரீஸை சீரியஸாக எடுத்து ஸ்ரீலங்கா வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்களும் ஸ்ட்ராங் டீம் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.